ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் Gokul My Family லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நலமா? நலம் நலமறிய ஆவல். Hi friends, Gokul My Family லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து ஒத்தையடி பாதையில் ஒரு சனம் புகையில். ஹாய் பாஸ்கர், வணக்கம். பூமிநாதன், இதோ என்ன இதோ? ஹாய் பாஸ்கர், நலமா? நான் நலம், நீங்கள் நலமா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் பாஸ்கர், சாப்பிட்டியா? பூமிநாதன் முனியாண்டி, ஹாய் பூமிநாதன் முனியாண்டி. நான் சாப்பிட்டேன். ஜெயக்குமார், ஹாய் ஜெயக்குமார், என்ன பண்ணுறீங்க ஜெயக்குமார்?
யாரோ ஒருத்தர் மட்டும் லைக் போட்டிருக்கீங்க. அப்படியே அனைவரும் லைக் போட்டால் பரவாயில்ல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் பாஸ்கர், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? நாங்கள் இப்போது உங்கள் லைவை பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே ஜெயக்குமார், ரொம்ப கடிக்கிறீங்க. என் லைவு தான் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுமே. சரி ஜெயக்குமார். பூமிநாதன், கூந்தலில் உள்ள பூக்களே என் தங்கையின் அழகை விட நீ அழகு என்று. அப்படியா பூமிநாதன்? சூப்பர். பாஸ்கர் தோசை. அப்படியா? தோசை மட்டும்தான் சாப்பிட்டீங்களா? தோசைக்கு குழம்புலாம் ஊற்றி சாப்பிட்டீங்களா? ம். ஐயா ஐயா ஐயா, என்ன ஐயா ஐயா, என்ன ஐயா ஐயான்னு சொல்கிறீங்க? சொல்லுங்க பாஸ்கர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார். ஓ, தோசைக்கு சாம்பாரா? சூப்பர்.